இந்த வீடியோ எந்த லோன் ஆப், பேங்க் அல்லது ஃபைனான்சியல் சர்வீஸையும் ப்ரமோஷன் செய்யவில்லை. இது கல்வி மற்றும் பொது தகவல் நோக்கத்திற்காக மட்டும்.
ஒரு சார்ஜராக இருக்கட்டும், ஒரு ஹெட்ஃபோனாக இருக்கட்டும், இதெல்லாம் வாங்கியிருக்கேன். அதனுடைய லிங்க் கீழே இருக்கு. நல்லா இருக்கு அப்படின்றதுனால தான் கொடுக்குறேன். ஸோ அஃபிலிட்டி லிங்க்கு. ஸோ யூடியூப்லேயே அந்த ஆப்ஷன் கொடுத்துருக்குறாங்க. ஸோ சைடில் இல்லை இங்கே வரும், ரெண்டு சைடில் ஏதாவது வரும். வணக்கம் நண்பர்களே, welcome to VD Tamil. நான் உங்கள் விஷ்ணு. நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போகிறோம், அதாவது கடன் வாங்கி நம்மளால கட்ட முடியல. அப்போ கட்ட முடியாத சூழ்நிலையில நம்ம இருக்கும் பொழுது என்னென்ன விஷயங்கள் நமக்கு உதவிகரமாக இருக்கும், அதுலேயும் குறிப்பாக இந்த கடன் எல்லாத்தையுமே ஓடிஎஸ் மூலியமா நம்ம எல்லாத்தையுமே கிளியர் பண்ணிடணும் அப்படின்ற ஒரு தாட் உங்களுக்குள்ள இருக்குன்னா இந்த பதிவில் நான் இதை பற்றி கொஞ்சம் எக்ஸ்பிளைன் பண்ண போறேன். உங்ககிட்ட கொஞ்சம் விவரமாக பேச போறேன் நான். அதாவது ஒரு ஓடிஎஸ்னா என்ன, இந்த ஓடிஎஸ் யாருக்காக உதவிகரமாக இருக்கும், இதை பயன்படுத்துறதுனால வரக்கூடிய ப்ளஸ் என்ன மைனஸ் என்ன அப்படின்ற எல்லாவற்றையும் ரொம்ப தெள்ள தெளிவாக நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோ ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. ஒரு லோன் எடுத்து நீங்க கட்ட முடியாத சூழ்நிலையில இருக்கிறீங்க அப்படின்னா இந்த பதிவு கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு உதவிகரமாக இருக்கலாம். அண்ட் அதே போல நான் வீடியோ ஆரம்பத்தில் சொன்ன மாதிரி நம்முடைய சேனல்ல இருந்து இன்ஃபர்மேஷன் அப்படின்றத எடுத்துக்கோங்க. அந்த இன்ஃபர்மேஷனை இம்ப்ளிமெண்ட் பண்ணும் பொழுது ஸோ நீங்க நல்ல ஒரு ஃபினான்ஷியல் அட்வைசர் மூலியமா இம்ப்ளிமெண்ட் அப்படின்றத பண்ணுங்க, இல்லை வங்கி அதிகாரி மூலியமா இம்ப்ளிமெண்ட் அப்படின்றத பண்ணுங்க. ஓகே கைஸ், அதாவது ஒரு ஓடிஎஸ் அப்படின்றது யாருக்கு உதவிகரமா இருக்கும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, முதல்ல ஒரு லோன் எடுத்து கட்ட முடியல அப்படின்ற உடனே ஓடிஎஸ் கொடுத்துருவாங்களா, ஒன் டைம் செட்டில்மெண்ட் அப்படின்றத உடனே கொடுத்துருவாங்களா அப்படின்னு கேட்டீங்கன்னா கிடையாது. உடனே எல்லாம் தர மாட்டாங்க. ஒரு ஓடிஎஸ் கிடைக்கணும் அப்படின்னா அதுக்கு குறிப்பிட்ட நேரங்கள் அப்படின்றது இருக்குது. அப்போதான் இந்த ஓடிஎஸ் அப்படின்றத கொடுப்பாங்க. அப்போ நம்ம முன்கூட்டியே நமக்கு ஏதாவது மேஜர் இஷ்யூ வந்துருச்சு, அந்த டைம்ல ஓடிஎஸ் கேட்டால் கொடுப்பாங்களா அப்படின்னு கேட்டீங்கன்னா அதுக்கு வாய்ப்புகள் நிறைய இருக்கு. ஃபார் எக்ஸாம்பிள், நீங்க உங்களுக்கு ஒரு விபத்துல நீங்க வந்து ஒரு பர்மனன்ட் டிசார்டர் ஏதாவது வந்துருச்சு, பர்மனண்டா உங்களால வேலைக்கே போக முடியாத ஒரு சூழ்நிலை வந்துருச்சு ஒரு விபத்துல அப்படின்ற பட்சத்துல அப்போ ஓடிஎஸ் வந்துட்டு உங்களுக்கு கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் எக்கச்சக்கமா இருக்குது. ஸோ இந்த ஓடிஎஸ் அப்படின்றதுல நீங்க முழுக்க முழுக்க அதை ஒரு ஒரு மிகப்பெரிய ஒரு சுச்சுவேஷன் கிடையவே கிடையாது. அதாவது நான் இந்த சுச்சுவேஷன்ல நான் எதுவுமே பண்ண முடியாது, இதுக்கப்புறம் என்னால் எதுவும் பண்ண முடியாது அப்படின்றத, ஸோ அந்த மாதிரி சூழ்நிலையில தான் அதை இம்ப்ளிமெண்ட் அப்படின்றத பண்ணணும். சரி, ஓகேங்க. அதாவது நம்ம முதல்ல அப்ரோச் அப்படின்றது கொடுக்கணும், நம்மளோட சுச்சுவேஷன் அப்படின்றது வரணும். இன்னும் ஒரு சிலருக்கு வந்துட்டு ஏதாவது ஒரு இஷ்யூனால ஒரு மாசம் ரெண்டு மாசம் இந்த மாதிரி டைம் தள்ளி தள்ளி போய்கிட்டே இருக்கும். அப்படி தள்ளி போயிட்டு ரொம்ப மாசமா கட்ட முடியல, ரொம்ப வருஷமா கட்ட முடியல அப்படின்றவங்க நீங்க ஃபைனலா ஒரு முடிவுக்குள்ள வந்தாகணும். அதாவது இந்த ஓடிஎஸ் ஒன் டைம் செட்டில்மெண்ட் அப்படின்றதும் அல்லது நீங்க ஃபுல் கிளியர் அப்படின்றதையும் வந்துட்டு ஏதாவது ஒரு விஷயத்த பண்ணி ஆகணும். ஓடிஎஸ் எதனால வந்துட்டு போறாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, அவங்களால இதுக்கப்புறம் வந்துட்டு பணம் கட்ட முடியாது, அதே போல அவங்களுக்கு வந்துட்டு இந்த சிபில் ஸ்கோர் பெருசா இம்பார்ட்டன்ட் கிடையாது அப்படின்றவங்க இந்த ஓடிஎஸ் ஆப்ஷனுக்குள்ள வந்துட்டு போறாங்க.
ஓடிஎஸ்னா இப்போ நீங்க வந்துட்டு ஒரு ஒரு 1 லட்ச ரூபா எடுத்திருக்கீங்க. ஒரு எக்ஸாம்பிளுக்கு நான் சொல்றேனே, ஒரு 1 லட்ச ரூபா இப்போ நம்ம லோன் எடுத்திருக்கிறோம் அப்படின்னா அந்த 1 லட்ச ரூபா லோனுக்கு நீங்க கட்டாம விட்டதுனால ரொம்ப வருஷமா ரொம்ப மாசமா கட்டாம விட்டுட்டீங்க. இப்போ அதுக்கு வந்து லேட் பேமெண்ட் சார்ஜஸ் பெனால்ட்டி அப்படின்றது போட்டிருப்பாங்க. அந்த லேட் பேமெண்ட் சார்ஜஸ் பெனால்ட்டியோட சேர்த்து அது எவ்வளவு வந்திருக்குன்னா 1,25,000 அப்படின்ற மாதிரி வந்திருக்கும். இப்போ உங்களுக்கு வட்டி காசு அப்படின்றது வந்துட்டு இதுல வந்து போட்டு வச்சிருப்பாங்க. அப்ப என்ன ஆகும்னா நீங்க வந்துட்டு எடுத்து ஒரு மாசம் கூட கட்டல, ஒரு பேச்சுக்கு சொல்றேன் நான், ஒரு மாசம் கூட கட்டல அப்படின்னா எடுத்த காசு அப்படியே தான் இருக்கும். இப்போ நீங்க வட்டியோட நீங்க அதை ஒரு வருஷத்துக்கு அந்த 1 லட்ச ரூபாய் ரீபேமெண்ட் பண்ணணும்னா 1.5 லட்ச ரூபாய் நீங்க பண்ணணும். அப்போ 50,000 ரூபாய் வட்டி அப்படின்றது வரும். இல்லை 1,30,000 வச்சுக்கோங்களேன். ஸோ 1,30,000 ரூபாய் நீங்க வந்துட்டு பண்ணணும். இப்போ நீங்க இந்த லேட் பேமெண்ட் சார்ஜஸ் ஒரு 20,000 இருக்கு. அந்த லேட் பேமெண்ட் பண்ணதுனால 20,000 பிளஸ் வந்துட்டு உங்களுக்கு மொத்தமாக ஆக மொத்தம் வட்டி மூலமா சேர்ந்து அது 1,50,000 அப்படின்ற கான்செப்ட்ல வரணும். ஸோ இது முன்னொரு விஷயம் சொல்லிடுறேன். ஒவ்வொரு ஃபினான்ஷியல் அவங்களுடைய ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷனுக்கு மாறும். ஓடிஎஸ் கொடுக்கலாம், கொடுக்காமலும் போகலாம். அது வந்துட்டு ஒவ்வொரு ஃபினான்ஷியலுக்கும் வரும். ஸோ நான் வேலை செஞ்சுட்டு இருந்த இடத்துல ஓடிஎஸ் அப்படின்றது வரும். ஸோ அதில் வந்துட்டு முடியாதவங்க, கட்ட முடியாமல் இருக்கிறவங்களுக்கு பேசி கீசி ஓடிஎஸ் மேக்ஸிமம் ஓடிஎஸ் பண்ணுவாங்க, ஒன் டைம் செட்டில்மெண்ட் பண்ணுவாங்க. அது உங்களுடைய சுச்சுவேஷன், அவங்களுடைய டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன், ஸோ இதெல்லாம் பொறுத்து மாறும். ஓகே, இப்போ ஒரு 1.5 லட்ச ரூபா வந்துடுச்சு. இந்த 1.5 லட்ச ரூபாயில இப்போ என்ன செய்வீங்க? நீங்க எடுத்தது 1 லட்ச ரூபா, இப்போ ஒரு வருஷம் கட்டல, இப்போ 1.5 லட்ச ரூபா மாறி போச்சு. இப்போ நீங்க வந்துட்டு இந்த இடத்துல என்னடா பண்றது, எடுத்த காசை கட்டினா பரவாயில்லையே, இது என்ன 1.5 லட்ச ரூபா போயிட்டு இருக்குது, வட்டி வேற அதிகமா இருக்குது அப்படின்ற மாதிரி. இப்போ இவங்க என்ன செய்வாங்கன்னா இந்த வட்டி காசுல யாருமே வந்துட்டு நீங்க நல்லா புரிஞ்சுக்கணும், நீங்க அசல்ல போய் நீங்க வந்துட்டு எனக்கு குடு அப்படின்னீங்கன்னா தர மாட்டாங்க. இப்போ நீங்களே ஒருத்தட்ட ஒரு 10,000 ரூபா கொடுத்துட்டு வட்டி காசு மாசம் வந்துட்டு ஒரு 1000 ரூபா கொடுத்துரு அப்படின்னு சொல்லி ஒரு வருஷம் போயிட்டு அதுல வந்துட்டு 12,000 ரூபா ஏறி போயிருக்குன்னா அப்ப நீங்க வந்துட்டு என்ன பண்ணுவீங்க? அசல் அமௌண்ட்லயும் கம்மி பண்ணியா கொடுப்பீங்க? பண்ண மாட்டோம். நம்ம கண்டிப்பா பண்ண மாட்டோம். ஆப்வியஸா இந்த இடத்துல நம்ம பண்ணவே மாட்டோம். நம்ம காசை கொடுத்த காசாவது வரணும்னு யோசிப்போம். இப்போ ஃபினான்ஷியலும் அதுதான். அப்போ அவங்க என்ன நினைப்பாங்கன்னா, இப்போ வந்துட்டு 1.5 லட்சம் நீங்க எடுத்து ஒரு ரூபா கூட கட்டல அப்படின்னு பட்சத்தில் 1,20,000 30,000 கட்ட வேண்டியதுல நீங்க வந்துட்டு கட்டாமட்டதுனால இப்போ 1,50,000 அது மாறி போச்சு அப்படின்னா இந்த வட்டி காசுல மட்டும் டோட்டலா எல்லாமே இருக்கு பாத்தீங்களா, எல்லா லோனும் ஒரு 1.5 லட்ச ரூபா இருக்கு பாத்தீங்களா. இந்த 1.5 லட்ச ரூபாய்க்குமே வந்துட்டு ஒரு 10% ஒரு 20% வேவர் அப்படின்றது கொடுப்பாங்க. ஒரு 20% 30% வேவர் கிடைக்குதுன்னா அப்போ 1,20,000 1,10,000 கட்டி நீங்க அந்த லோனை க்ளோஸ் பண்ற மாதிரி வரும். ஸோ இப்படிதான் வருமே தவிர எடுத்த உடனே 50%, 100%, 60% வராது. 100% கொடுப்பாங்க. அது எதுக்கு கொடுப்பாங்கன்னா, நீங்க வந்துட்டு இந்த லேட் பேமெண்ட் சார்ஜஸ் பெனால்ட்டி இருக்கு பாத்தீங்களா, மேபி இந்த 100% அப்படின்றது லேட் பேமெண்ட் சார்ஜஸ்க்கு பெனால்ட்டிக்கு கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்க. அதாவது நீங்க அந்த 20,000 இருக்கு பாத்தீங்களா, அந்த 20,000 100% தள்ளுபடி பண்ணிட்டு மொத்தமா நீ வந்துட்டு இதுல கட்டு அப்படின்ற மாதிரி பிரிச்சியும் கொடுப்பாங்க. இப்போ வந்துட்டு 100% தள்ளுபடி அப்படின்றது லேட் பேமெண்ட் சார்ஜஸ் 20,000 அப்படியே வேவர். அடுத்தது உங்களுக்கு 1,30,000 உங்களுக்கு வந்து ஒரு 10% வேவர் கொடுப்பாங்க. அப்போ ஆபியஸா இந்த இடத்துல ஒரு 5,000 அப்படின்றது குறைஞ்சிரும், 1,15,000 ரூபாய் நீங்க கட்டுவீங்க.
ஸோ இப்படி தான் வரும். அவங்க அசல்ல நஷ்டம் எடுத்துக்கிட்டெல்லாம் கட்ட மாட்டாங்க. அப்படியே உங்களுக்கு யாராவது நண்பர்கள் சொல்லியிருந்தாங்கன்னா அவங்கள்ட்ட டீட்டெயிலாக கேளுங்க. இப்போ இது போல வந்துட்டு எவ்வளோ எனக்கு நீ காசு கட்டியிருக்க இது வரைக்கும் அப்படின்னு கேளுங்க. அவர் கட்டியிருப்பாரு கண்டிப்பா மினிமம் டியூ மினிமம் டியூ. ஏன்னா இந்த கிரெடிட் கார்டில் தான் இவ்வளோ பஞ்சாயத்து நடக்கும். மினிமம் டியூ மினிமம் டியூன்னு கட்டியிருப்பாரு. அவருக்கு எடுத்த உடனே அவருடைய அசல் அமௌண்ட் எவ்வளோ மினிமம் டியூ அதை கால்குலேட் பண்ணி அதுக்கு அடுத்தது அவருக்கு வந்துட்டு இந்த மொத்த காசையும் கால்குலேட் பண்ணி பார்ப்பாங்க. வட்டி முதல் எல்லாமே சேர்த்து கால்குலேட் பண்ணி ஒரு மினிமம் டியூ பார்த்தா ஒரு 50,000 வந்துட்டு இருக்குன்னா இவர் மினிமம் டியூலேயே வந்துட்டு ஒரு 40,000 கிட்ட கட்டிவிட்டாரு அப்படின்னா, ஸோ இவருடைய சில விஷயங்கள் கருத்தில் கொண்டு என்ன செய்வாங்கன்னா ஒரு சில வங்கிகளும் ஒரு சில ஃபினான்ஸ் நிறுவனம் என்ன செய்வாங்கன்னா, சரி ஓகே இவரோட 10,000 வாங்கிட்டு அக்கௌண்ட்டை க்ளோஸ் பண்ணி கொடுத்து, இவர் என்ன நினைச்சிட்டு இருப்பாரு, நம்ம வந்து மினிமம் டியூ தான் கட்டியிருக்கோம், இன்னும் 50,000 அப்படியே தான் இருக்கு அப்படின்னு யோசிப்பாரு. அப்போ அந்த இடத்துல இவருக்கு மினிமம் டியூ மறந்துடும். ஏன்னா 1000 2000 1000 2000 கட்டி அவர் 10,000 கொண்டு வந்திருப்பாரு. அப்ப மினிமம் டியூ மறந்துடும். அப்ப என்ன ஆகும் பாத்தீங்கன்னா 40,000 வந்துட்டு தள்ளுபடி பண்ணிட்டு வெறும் 10,000 கட்டுவாங்க. அப்பதான் இவர் 90% தள்ளுபடி பண்ணி இந்த லோனை நான் முடிச்சிட்டேன், வெறும் 10% தான் கட்டினேன் அப்படிம்பாரு. ஸோ அவங்களுக்கு வர வேண்டிய காசு ஆல்ரெடி வந்துருச்சு. ஸோ எக்ஸ்ட்ரா நீங்க வேற காசு கொடுத்துருக்கீங்க, அவ்வளவுதானே தவிர மற்றபடி வேற எதுவும் கிடையாது. ஸோ இந்த மாதிரி ஒவ்வொரு விஷயங்கள் அப்படின்றது மாறும். இது எதையுமே நான் வந்துட்டு இதுதான் 100% அப்படின்னு சொல்லல, நான் இப்படி நடக்கும், இப்படி இருக்க வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு தான் நான் சொல்றேன். ஓகே, இப்போ இந்த ஓடிஎஸ் அப்படின்றத நீங்க கேட்கணும் வாங்கணும் அப்படின்னா இதுல முதல் விஷயம் ஓடிஎஸ்னா உங்களுக்கு வட்டி கம்மியாகும், ஏதாவது ஒரு தொகை குறையும், பெரிய தொகை பல்க் தொகையா கட்ட முடியாத சூழ்நிலையில் தொகை குறையும். இது ஒரு நல்ல விஷயம். இதுக்கப்புறம் உங்களுக்கு யாரும் கால் பண்ண மாட்டாங்க. இந்த லோன் தொடர்பாக எந்த கால் மெசேஜ் எதுவுமே வராது. ஒரு ஒன் டைம் செட்டில்மெண்ட் அப்படின்ற ஒரு கான்செப்ட்ல போறீங்கன்னா ஒன் டைம் செட்டில்மெண்ட்லயே உங்களுக்கு நிறைய விதங்கள் இருக்கு. அதுல வந்துட்டு ஒன் டைம் செட்டில்மெண்ட், EMI அதெல்லாம் நம்ம தனியாக பார்த்துக்கலாம். கிரெடிட் கார்டு செட்டில்மெண்ட் வேணும்னா சொல்லுங்க. உங்கள்கிட்ட எத்தனை பேர்கிட்ட கிரெடிட் கார்டு இருக்கோ கிரெடிட் கார்டு செட்டில்மெண்ட்டை பத்தி நீங்க வீடியோ பண்ணோம்னா அதையும் கீழே சொல்லுங்க, சொல்றேன். இந்த மினிமம் டியூ, இந்த கால்குலேஷன் இதெல்லாம் வந்துட்டு தெளிவாக நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்றேன். கிரெடிட் கார்டு ரிலேட்டடாக உங்களுக்கு வீடியோ வேணும்னாலும் சொல்லுங்க. அதாவது கடன் எப்படி அடைக்கிறது, கிரெடிட் கார்டு கடனை அப்படின்றது. சரி, ஓகே. அதாவது இப்போ நம்ம வந்துட்டு ஒன் டைம் செட்டில்மெண்ட்ல இவ்வளோ பெனிஃபிட்ஸ் அப்படின்றது இருக்கு. அதே பக்கம் இது வந்துட்டு நெகட்டிவ் பாயிண்ட்ஸும் இருக்கு. அதாவது நீங்க ஒரு லோன் எடுத்து கட்டல, அதை வந்து செட்டில்மெண்ட் போடுறீங்கன்னா இப்போ வந்துட்டு கண்டிப்பா சிபில் ரிப்போர்ட்டிங்ல இது செட்டில்மெண்ட் அப்படின்றது வரும். செட்டில்மெண்ட் அப்படின்றது வந்துட்டாலே உங்களுக்கு ஃபியூச்சர்ல வேற ஏதாவது வட்டி கம்மியா லோன் கொடுக்கறதுக்கு யோசிப்பாங்க, பேங்க்ல லோன் கொடுக்கறதுக்கு யோசிப்பாங்க. அது கிரெடிட் கார்டெல்லாம் நீங்க செட்டில்மெண்ட் ஸோ அந்த மாதிரி யோசிக்கும் பொழுது ஃபியூச்சர்ல லோன் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் கம்மி. கிடைக்கவே கிடைக்காதுன்னு கிடையாது, கிடைக்கும், ஆனால் வட்டி அதிகமாக கிடைக்கும். இப்போ ஒன் டைம் செட்டில்மெண்ட்ல நிறைய வேரியன்ட் இருக்குன்னு பார்த்தீங்களா. இது வேலிடிட்டியா அப்படின்றத கண்டுபிடிக்கிறதுக்குன்னா ஒன் டைம் செட்டில்மெண்ட் அப்படின்றதுக்கான லெட்ரு வந்துட்டு கொடுப்பாங்க. அதாவது வந்து மெயில் மூலியமா கன்ஃபர்மேஷனோ அல்லது வந்துட்டு அஃபிஷியல் லெட்டர் மூலியமா இப்பெல்லாம் வர்றதில்ல, மெயில் மூலியமா கன்ஃபர்மேஷன் பண்ணி அவங்களோட அஃபிஷியல் சீல் வச்சு சிக்னேச்சர் பண்ணி அதெல்லாம் கொடுக்குறாங்க. ஒன் டைம் செட்டில்மெண்ட் அப்படின்னாலே நீங்கள் வந்து லெட்ரு வாங்கணும். லெட்ரு இல்லாமல் நீங்கள் பேமெண்ட் பண்ணீங்கன்னா அது வேலிடிட்டி ஆகாது. ஸோ லெட்ரு வாங்கிக்கிட்டு அதுக்கப்புறமா நீங்கள் பேமெண்ட் பண்ணுங்க. லெட்டர்னா கொரியரில் வர்றது கிடையாது. ஸோ அவங்களே லெட்டர் பேடில் வந்து பிரிண்ட் எடுத்து உங்களுக்கு PDF ஃபார்மேட்டில் அவங்க அனுப்புவாங்க. அஃபிஷியல் மெயில் ஐடியிலேருந்து தான் வரும். எல்லாமே அஃபிஷியல் டிரான்சாக்ஷன் அப்படின்ட்டு தான் நடக்கும்.
ஸோ இதை மட்டும் கன்ஃபார்ம் பண்ணிட்டு நீங்கள் பார்த்துக்கோங்க. வேற ஏதாவது இந்த ஓடிஎஸ்ல சந்தேகம் இருந்துச்சுன்னா கீழே மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த இன்ஃபர்மேஷன்லாம் எடுத்துக்கிட்டு இதை இம்ப்ளிமெண்ட் பண்ணும்பொழுது நல்ல ஃபினான்ஷியல் அட்வைசரோ இல்லை வங்கி ஊழியரோ இவங்களெல்லாம் பார்த்து, வங்கி மேனேஜர் இவங்களெல்லாம் பார்த்து அதன் மூலியமா இம்ப்ளிமெண்ட் அப்படின்றத வந்து பண்ணுங்க. நம்ம நாளைக்கு இது போல நல்ல இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் சந்திக்கலாம். அதுவரை உங்களிடம் விடைபெறுவது உங்கள் விஸ்வநாதன். இன்னொரு முக்கியமான விஷயம், அதாவது நான் நிறைய கேஜெட் அப்படின்றது வாங்கியிருக்கேன். ஸோ பயனுள்ள கேஜெட்டு, ஒரு சார்ஜராக இருக்கட்டும், ஒரு ஹெட்ஃபோனாக இருக்கட்டும், இதெல்லாம் வாங்கியிருக்கேன். அதனுடைய லிங்க் கீழே இருக்குது. நல்லா இருக்குது அப்படின்றதுனால தான் கொடுக்குறேன். ஸோ அஃபிலிட்டி லிங்க்கு, ஸோ யூடியூப்லேயே அது ஆப்ஷன் கொடுத்துருக்குறாங்க. ஸோ சைடில் இல்லை இங்கே வரும், ரெண்டு சைடில் ஏதாவது வரும், அப்படின்னா டெஸ்கிரிப்ஷன்லேயும் இருக்குது. உங்களுக்கு தேவைன்னா பயன்படுத்திக்கோங்க. ஸோ இந்த மாதிரி நீங்கள் வாங்கும்போது எனக்கு ஏதாவது இன்டெரக்டாக சப்போர்ட் பண்ண மாதிரி இருக்கும். நம்ம நாளைக்கு இது போல வேற ஒரு பயனுள்ள வீடியோவில் சந்திக்கலாம். அதுவரை உங்களிடம் விடைபெறுவது உங்கள் விஸ்வநாதன். பாய்.